ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam அன்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி, விருச்சிக லக்னத்திற்கு குரு பெயர்ச்சி வரக்கூடிய மே பதினாலு முதல் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு ஏழாம் வீட்டிலிருந்து எட்டாம் வீட்டுக்கு போகிறத பற்றி நம்ம லக்னத்துக்கு எப்படின்னு பார்க்க இருக்கோம். நம்ம ஜாதகத்துக்கு நம்மளுடைய ஜாதகத்தில் நம்ம லக்னத்துக்கு குருவனுடைய பொட்டன்ஷியல் என்ன அப்படின்னு பார்த்தா, நம்ம ஜென்ரலாக என்ன நினைப்போம்? ரெண்டாம் இடத்துக்கும் அஞ்சாம் இடத்துக்கும் அதிபதின்னு நினைப்போம். ஆனால் அவர் வந்து பூரட்டாதியிலேயோ புனர்பூசத்துலேயோ விசாகத்திலேயோ இருந்தால் இந்த ரெண்டாம் வீட்டுக்கும் ஐந்தாம் வீட்டுக்கும் ஒரு நல்ல பலனை கொடுப்பார் நம்ம ஜன ஜாதகத்தில். அப்படி இல்லாமல் இப்போ ராகு நட்சத்திரத்தில் செவ்வாய் நட்சத்திரத்துல எல்லாம் இருந்தாருன்னா நமக்கு குரு நல்லவர் அல்ல. அவருடைய திசாபுத்தி நடக்கும்போது அந்த நாலாம் இடம் எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடத்தை தான் இயக்குவார். அதை நாம் முதல்ல கான்செப்டை புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஜனன ஜாதகத்தில் அவர் எந்த நட்சத்திரத்தில் இருந்தாலும் எந்த உபநட்சத்திரத்தில் இருக்காரோ அந்த கொடுப்பனையை வழங்குவாருங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். அப்படி இருக்கும் பொழுது நம்ம ஜனன ஜாதகத்தில் நாலாம் இடத்துல இருக்கிற அந்த குருவினுடைய நட்சத்திரம் இருக்கே, எட்டாம் இடத்துல இருக்கிற குருவினுடைய நட்சத்திரம், பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற குருவினுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறது நமக்கு உறவுகள் சார்ந்தும் பொருளாதாரம் சார்ந்தும் ஆரோக்கியம் சார்ந்தும் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கறது தான் அப்படிங்கிறது நட்சத்திர ரீதியான பலன். இப்போ உதாரணத்துக்கு மூணாம் இடத்துல இருக்கார், அஞ்சாம் இடத்துல இருக்கார், ஏழாம் இடத்துல இருக்கார், பதினொன்றாம் இடத்துல இருக்கார் அப்படின்னா அது நல்ல குருவாக வேலை செய்யும். அப்போ நம்ம ஜனன ஜாதகத்தில் அது எந்த அளவுக்கு விதிவிலக்காக செயல்படுதுங்கிறத பார்த்துக்கிட்டு தான் நம்ம குருவை பேசணும். இப்போ பொது பலனாக பார்க்கும்போது எட்டாம் இடத்துல குரு வர்றது அப்படிங்கிறது இப்போ அந்த குருவினுடைய நட்சத்திரம் போகிற வரைக்கும், புனர்பூச நட்சத்திரத்துக்கு போகிற வரைக்கும் பெருசாக நம்மளை பாதிக்காது. ஏன்னா அந்த குருவினுடைய நட்சத்திரத்துக்கு பின்னால் இருக்கிற நட்சத்திரத்தில் அது கெட்டது கெட்டு போகுதுன்னு அர்த்தம். இருந்தாலும் கூட நம்ம ஜனன ஜாதகத்தில் இந்த எட்டாம் இடத்துக்கு சொந்தம் கொண்டாடக்கூடிய நட்சத்திரங்கள்னு இருக்குது இல்லையா? செவ்வாய் இருக்குது, ராகு இருக்குது, குரு இருக்குது. இவங்க வந்து நம்ம உபநட்சத்திர கான்செப்டில் எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ தொடர்பு வச்சிருக்கக்கூடாது.
அப்படி வச்சிருந்து ஒருவேளை இந்த குரு அதில் பயணிக்கும் பொழுது நமக்கு தடைகள், கஷ்ட நஷ்டங்கள் ஏற்படும். அப்படி இல்லாமல் இந்த செவ்வாய் நமக்கு மூணு ஏழு பதினொன்று அப்படி இருந்தால் நன்மைகள் ஏற்படும். ராகுவும் அப்படி மூணு ஏழு பதினொன்று இருந்தால் நன்மைகள் ஏற்படும். இப்போ குருவே ரெண்டு ஆறு பத்து அப்படின்ற கான்செப்டில் நமக்கு ஜனன ஜாதகத்தில் இருந்தாருன்னா தொழில் பலத்துக்கு சப்போர்ட் பண்ணுவார். உறவுகள் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் மைனஸாக இருந்தாலும் தொழில் பலத்தில் சப்போர்ட் பண்ணுவார். இப்போ இதெல்லாம் நீங்கள் எப்படி எடுத்துக்கணும்னா, நமக்கு திசா புத்தி அந்தர சூட்சமாக நடக்குதான்னு பார்க்கணும். அப்படி நடந்தால் மட்டும் இதை எடுத்துக்கோங்க. இல்லைன்னா இதை பற்றி கவலைப்பட, அட்டம குரு வந்துருச்சு, நம்ம எடுத்த காரியம் எல்லாமே இப்போ இதுன்னு நினைக்கக்கூடாது. என்ன இப்போ வந்து நம்ம ஒரு சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா குருவனுடைய பலம் வேணும் அப்படின்னு ஜென்ரலாக சொல்கிறது உண்டு. அதில் இது வந்து லக்னத்துக்கு எட்டில் இருக்கிறதுனால அந்த சுபத்துவம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நமக்கு நடக்கிற திசாபுத்தி அந்தரங்கள் அஞ்சாம் பாவம் பதினொன்றாம் பாவம் மற்றும் ஒன்று ஏழு பாவங்களை நடத்தி கொண்டிருந்தால் பெருசாக பாதிப்பு தெரியாது. நமக்கு நடக்கிற திசாபுத்தியே ஆறு எட்டு பன்னெண்டு பாவ தொடர்புகளில் நடந்துக்கிட்டு இருந்ததுன்னா கொஞ்சம் ஆரோக்கியம், உறவுகள் இதுக்கெல்லாம் மோசம் செய்யும். அப்போ ஒரு குரு பயிற்சி தான். ஆனால் எத்தனை பேருக்கு எத்தனை விதமாக நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் பாவ தொடர்பு எடுக்கணுங்கிறது. அந்த மாதிரி பாவ தொடர்பை நம்ம முதல்ல நம்ம ஜாதகத்தில் கன்சிடர் பண்ணிட்டு தான் கோச்சாரத்தில் பார்க்கும்போது நமக்கு எடுக்கணும். வெறும் எட்டாம் இடம்ங்கிறதுனால மட்டும் அது வந்து கெடுதலை பண்ணிடாது. எட்டாம் இடத்துல அது நல்ல பாவங்களை இயக்கினால் திடீரென்று அதிர்ஷ்டகரமாக நல்லதும் நடக்கும்னு புரிஞ்சுக்கணும். இப்போ ரெண்டாம் பாவத்துக்குண்டான ஒரு தொடர்பு குருவுக்கு இருக்குது அப்படின்னா திடீர் அதிர்ஷ்டமாக பணவரவை கொடுக்குற யோகமும் அங்கே எட்டில் இருக்குது. அந்த குரு நமக்கு ரெண்டாம் இடமான தனஸ்தானத்தையும் பார்க்குறாருங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட வகையில் நமக்கு நடக்கிற திசாபுத்திகள் ரீதியாக குருவினுடைய தொடர்புகள் எப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் முடிவு பண்ணுங்கள். செவ்வாய் நட்சத்திரத்தில் போகும்போது ரியல் எஸ்டேட்டு, விவசாயம் சம்மந்தப்பட்டது, பூமி சம்மந்தப்பட்டது, இண்டஸ்ட்ரீஸ் சம்மந்தப்பட்டது மற்றும் கட்டடங்கள், பொருட்கள் சம்மந்தப்பட்டதெல்லாம் நல்லாயிருக்கும். ராகுனுடைய நட்சத்திரத்தில் போகும் பொழுது ஐடி லைன் சம்மந்தப்பட்டது மற்றும் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்டது, இது மாதிரி பிரம்மாண்டமான தொழிற்சாலைகள் சம்மந்தப்பட்டதெல்லாம் நல்லாயிருக்கும். சில பேருக்கு இராணுவம், போலீஸ் இதில் இருக்கவங்களுக்கும் சிறப்பை தரும். அதே குருவினுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது பணம் சார்ந்த விஷயத்துக்கு நல்லாயிருக்கும். குழந்தைகள் நலம் சார்ந்த விஷயத்துக்கு நல்லாயிருக்கும். கலைகள் சார்ந்த விஷயத்துக்கு நல்லாயிருக்கும். அப்படியும் அது வேலை செய்யும். அப்போ எட்டாம் இடம் என்பது அவர் நிற்கிற நட்சத்திரத்தை பொறுத்து, அவர் நிற்கிற உபநட்சத்திரத்தை பொறுத்து நமக்கு பாவ ரீதியாக சில மாறுதல்கள் உண்டாகும். அப்போ நமக்கு திசாபுத்தியில் வந்து ஒரு குரு திசையே நமக்கு மோசம்னா தான் அவங்கள தான் இந்த எட்டில் குருவை பற்றி பயப்படணும். நமக்கு குரு திசை நடந்துகிட்ருக்கு, அது வந்து கஷ்டம் எட்டு பன்னெண்டு தொடர்புடைய திசையாக இருக்கிறது நம்ம ஜாதகத்தின்படியே அப்படின்னா இந்த குரு பயிற்சி அவங்களுக்கு சாதகமாக இருக்காது. அவங்க மட்டும் இதை யோசிச்சுக்கணும். மற்றவங்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் ஆதாயத்தை பண்ணும். நட்சத்திர ரீதியாக நல்ல தொடர்புகளை வைத்திருக்கும் போது பெனிஃபிட்டை கொடுக்கும். பணவரவு நல்லாயிருக்கும். குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு ஒரு மாற்றம் ஏற்படணும்னு நினைக்கிறதுக்கு மட்டும் குரு தடையாக இருக்குன்னு நினச்சிக்கோ. ஒரு ஃபீல்டுலேருந்து இன்னொரு ஃபீல்டுக்கு மாறுறது, அல்லது பூர்வீக சம்மந்தப்பட்ட காரியங்கள், தந்தை வர்க்கம் சம்மந்தப்பட்ட காரியங்கள், குலதெய்வம் தீர்த்த யாத்திரை சம்மந்தப்பட்ட காரியங்கள், இதுக்கெல்லாம் கொஞ்சம் தடையாக இருக்கும். தொழிலை வந்து கெடுக்காது. ஆனால் நம்ம ஜாப் ஒர்க்கு வேலைகள் பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா கெடுக்காது. சொந்தமாக முதலீடுகள் போடும்போது உங்கள் ஜனன ஜாதகப்படி குரு எட்டு பன்னெண்டு தொடர்பு இருந்தால் செய்யவே கூடாது, நிறுத்திடணும். அதே மாதிரி மூத்த சகோதர சகோதரி வழி, நண்பர்கள் வழியில் அவங்க பெரிய லெவலில் ஒரு டெவலப்மெண்ட் ஆவாங்க. அவங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். நம்ம மூலதனம் பண்ணுறதுல பார்த்திங்கன்னா பார்த்து பண்ணணும். போயில் பணம் லாக் ஆகிக்கும். அதுபோக கட்டடம் கட்டுறோம் அப்படின்னா வேலை இழுத்துக்கிட்டே இருக்கும். கட்டடம் கட்ட வாய்ப்பு வந்துச்சு, எல்லாம் வந்துச்சு. ஆனால் இந்த குருவினுடைய எட்டாம் பாவ நகர்வில் வேலை வந்து சீக்கிரம் ஆகலை, இழுத்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சுமையாக தெரியும். குழந்தைகள் சம்மந்தப்பட்டது அவங்களுக்குள்ள ஒரு சஞ்சல மனப்போக்குகள் இருக்கும். கடன் சம்மந்தப்பட்டதில் நம்ம வந்து அதிகமான டெவலப்மெண்ட், அதாவது அதிகமாக கடனை வந்து எச்சு பண்ணிக்கிட்டே இருக்கும். அதனால் நமக்கு துன்பங்கள், வலி வேதனைகள் வரும். அதையெல்லாம் பார்த்துக்கணும். இது எல்லாமே நான் சொல்கிறது குரு திசா புத்தி அந்தரம் நடப்பவர்களுக்கு என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.